Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடான்னு பார்க்குறீங்களா? இது ஒரு மட்டன் சுக்கா தாங்க செஞ்சுருக்கேன், சூப்பரான டேஸ்ட்டில். அது எப்படி செய்கிறதுன்றதை வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி எடுத்துருக்கேங்க, ஒரு டம்ளர் அளவுக்கு. இப்போது நம்ம அந்த மட்டனில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மட்டனுக்கு மேலே வர அளவுக்கு தான் நான் தண்ணி எடுத்துருக்கேன், ஒரு டம்ளரு. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் சோம்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இப்போது இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக நான் வந்து கரம் மசாலா நானே அரைச்சி வச்சுருக்கேன், இப்போ அதை போட்டிருக்கேன்ப்பா. 2 ஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை ஒரு 4 போட்டு இப்போது நம்ம இதை ப்ரெஷர் பண்ணிக்கலாம். ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க, மட்டன் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போது 150 கிராம் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன்ப்பா. இப்போ வாங்க, இது தாளிப்பு என்னென்னன்றதை பார்த்துடலாம். ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு 2 குழி கரண்டி அளவுக்கு. கடுகு போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன்ப்பா. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க குட்டி வெங்காயத்தை நம்ம அதில் போட்டுக்கலாம். இந்த இதுக்கு ஹைலைட்டே சின்ன வெங்காயம் தாங்க. இந்த மட்டன் சுக்கா பண்ணும்போது அந்த சின்ன வெங்காயத்தோடு செஞ்சு பாருங்கள், இதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க, நல்லா லைட் கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு 2 கீரி போட்டிருக்கேன்ப்பா, அதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற புது புது வீடியோஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், பச்சை மிளகாவும் போட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. இப்போ அதையே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம ப்ரெஷர் பண்ணும்போது போட்டிருக்கோம், ஆனால் இதுலேயும் போடுங்க. இஞ்சி பூண்டு போடும்போது தான் நம்மளுக்கு ஜீரண சக்தி அதிகமாகும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி நல்லா லைட்டாக பொன்னிற கலர் வரணும். நல்லா சின்ன வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரட்டும்ப்பா. ஆனால் நீங்கள் இவ்வளோ போட்டிருக்கீங்க சின்ன வெங்காயம், ஆனால் நீங்கள் மட்டன்லாம் போட்டு செஞ்சு பார்க்கும்போது அந்த சின்ன வெங்காயம் போட்டதே தெரியாதுப்பா. அதுதான் இதில் இருக்க ஹைலைட்டு. ஆனால் அதனோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இந்த மாதிரி. பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்ப்பா.
இன்னும் நல்லா வதக்கி விடுங்க அந்த வெங்காயத்தை. இப்போ நல்லா வதங்கி வந்ததும் நம்ம மட்டன் வேக வச்சுருக்க மட்டனை வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மட்டன் வந்து அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கெட்டிமாக இருக்கும் இல்லையா, அதனால் நம்ம இந்த தண்ணியில் மசாலாலாம் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். அது சேர்ந்து நல்லா இதுவாகி வரும்போது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த சின்ன வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன்ப்பா. அதுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, 1லேருந்து 1.25 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வேக விடுங்க. அந்த தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆகணும். அப்போ தான் வந்து மட்டன் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு நம்ம கொஞ்சமாக தான் அதில் மஞ்சத்தூள் இதுவும் தான் போட்டிருக்கோம். இதுக்கு தேவையான அளவுக்கு நான் அந்த கரம் மசாலாலாம் போட்டிருக்கேன், மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து ட்ரை ஆகி வரணும். உங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைன்னா வெறும் மிளகாத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப காரமாக சாப்பிடுவீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் காரம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துட்டுருக்கு மட்டன் சுக்கா. இப்போது நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன்ப்பா ஒரு ஸ்பூன் அளவுக்கு. உங்களுக்கு பெப்பர் பிடிக்குன்னா காரம் கம்மி பண்ணிவிட்டு பெப்பரை நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பெப்பரை போட்டு நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு மிளகாத்தூள் பிடிக்கலன்னா பெப்பர் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான மட்டன் சுக்கா சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரச சாதம், என்ன சொல்கிறது, சாம்பார் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொத்தமல்லி தழையை போட்டு நம்ம மட்டன் சுக்காவை ஒரு கலர் கலரிட்டு நம்ம இறக்கிட்டு நான் உங்களுக்கு சர்வ் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு நம்மளுக்கு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்ப்பா. நான் உங்களுக்கு ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், அந்த சின்ன வெங்காயம்லாம் நீங்கள் போட்டது உங்களுக்கு தெரியுதான்றதை பாருங்களேன். 1-2 தான் தெரியும். நீங்கள் அவ்வளோ வெங்காயம் போட்டிருக்கீங்க, ஆனால் அது தெரியவே தெரியாது. ஆனால் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதை தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ உங்களுக்கு ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை நான் காமிக்கிறேன்.
சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சுன்னு காமிச்சிருக்கேன். எனக்கு அது செய்யும் போதே அப்படியே எடுத்து சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் பிளேட்டில் போட்டு காமிக்கிறேன். இதெல்லாம் அப்படியே ரச சாதத்தோட சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது இதோட லெவலே வேறு மாதிரி இருக்கும். உங்கள் பசங்களுக்கும் வாரத்தில் ஒரு 2 முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்கள் எப்போவுமே குழம்பு கிழம்பு வைப்பீங்க, ஆனால் இப்படி செஞ்சு கொடுங்க. மட்டன் எடுத்து சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், இதோட டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும்ப்பா. இதே மாதிரி நம்ம புது புது வீடியோஸ் நம்ம சேனலில் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, bye.